ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா, எனக்கு பின்னாடி போனால் பாண்டிச்சேரி, ஓகேங்களா? இந்த பக்கம் போனால் திண்டிவனம், ஓகேங்களா? நம்ம கார் பின்னாடி நிற்கிது, அதான் ஹோட்டலு. இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட விட்ருக்கேன் கஸ்டமரை. இருங்க, ஓகேங்களா? இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட விட்ருக்கேன். இங்கே வந்து ரூம்ஸு, அப்புறம் வந்து நான்வெஜ்ஜு, ஓகேங்களா? அதான் நம்ம காரு, ஓகேங்களா? ஹோட்டல் எப்படி இது வேறு லெவலில் இருக்குங்களா? இது வந்து டோல்கேட்டு முன்னாடி கரெக்டாக அதுதான் டோல்கேட்டு, அதுக்கு முன்னாடி இருக்குது இந்த ஹோட்டலு. இந்த பக்கம் போனால் திண்டிவனம், இந்த பக்கம் போனால் பாண்டிச்சேரி. நான் பிரான் பிரியாணி சாப்பிட்டேங்க, ஓகேங்களா? பிரான் பிரியாணி சாப்பிட்டேன். கஸ்டமர் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணேன், பிரான் பிரியாணி தான் இருக்குது போல. இது ஏதோ ஒன்று சாப்பிடுவோம், பசிக்கு வேறு என்னங்க பண்ணுறது. இந்த பிரான் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் தானே இது காலி ஆகிடுச்சு போல. இது மட்டனு, ஓகேங்களா? அப்புறம் சிக்கன் இல்லை, ஓகேங்களா? சிக்கன் 65 பிரியாணி, அப்புறம் வந்து வேறு எதுவும் சொன்னாங்க, ஓகேங்களா? அதான் ஹோட்டல் பார்த்துங்க. ஐ டிவிகே கொடி, வேறு லெவல், விஜய் தளபதி கொடி தெரியுதுங்களா? அம்மி டிவிகே கொடி இருக்குது. வேறு லெவலில் இருக்குதுன்னா ஹோட்டல். இந்த பக்கம் சின்னதாக கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங். இது என்னங்க, ஏதோ அட்வென்ச்சர் போல இது. நம்ம கஸ்டமர் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அதை உட்காந்துக்கிறாங்க. Juice, ice cream. Okay, இதான் ரிசப்ஷனு. இங்கே வந்து ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் எது வேணால் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நான் பிரான் பிரியாணி சாப்பிட்டேன். இதில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் வந்து யாருன்னா இங்கே சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்லாம். என்னடா ஓப்பன் ஆக மாட்டேங்குது, இப்படி தள்ளக்கூடாது, இப்படி இழுக்கணும், ஓகேங்களா? இதுதான் ரிசப்ஷனு. மேலே ரூம்லாம் இருக்குது.
This is prawn.
This is prawn नहीं है, ले लिया ना, ठीक है, नो दे दी। ये वाला क्या है? What, what, what
Ai, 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 jang, ai, jang, ai, jang.
Aja. Di mama, mama, mama. Di mama. Di mama, di cuma ya mama, lai shu. Di mama. To, mama, mama, buat ma apa ni em no. To la dep buat la nge. Ebi da dep man sabam lama ba icha.
இந்த வண்டி தான் நான் ஓட்டின்னு வந்தேன். நம்ம வந்து இன்றைக்கி கிறிஸ்டாவில் வரல, இனோவாவில் வரல, எர்டிகா வந்திருக்கோம். ஓகேங்களா? டீ போர்டு எர்டிகா. ஓகேங்களா? இது வந்து கஸ்டமர் வாங்கி கொடுத்தாங்க. ஓகேங்களா? வந்து தேங்காய் பிஸ்கெட்டு ப்ளஸ் வந்து ராகி பிஸ்கெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஒரு பாதாம் பால், அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு எக்கு பப்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்தான். அது இல்லாமல் இது ஓகேங்களா, இது 30 ரூபா, 100. ஓகேங்களா? இது வாங்கி கொடுத்தான். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம வண்டி. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி ஓட்டின்னு வந்த வண்டி. அழகாக இருக்கடா குட்டி பையன். மேலே ரூம்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? என் கஸ்டமர் சாப்பிட்டுங்கிறான். மேலே எவ்வளோ ரூம் தெரில, பிரான் பிரியாணி எவ்வளோன்னு தெரில. சிக்கன் பிரியாணி 180 ரூபா. ஓகேங்களா? எக்கு ஃப்ரைட் ரைஸும் 160 ரூபா, வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸும் 140 ரூபா. ஓகேங்களா? டீசெண்டாக சூப்பராக இருக்குங்க ஹோட்டலு. உண்மையாக வேறு லெவலு, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. யாருன்னா வந்து சாப்பிட்ணுன்னா ஹை ஃபாரினர்ஸ் போகிறாங்கங்க. அங்கே பாருங்க, ஃபாரினர்ஸ் பைக்கில் போகிறாங்க. யாருன்னா வந்து சாப்பிட்ணுன்னா இப்போ என்னடா வினோத்தானா வந்து ட்ராப் பண்ணிட்டு அவ்வளோதாங்க. எம்டியாக வேலூர் போக வேண்டியதான். காலையில் ஒரு லோக்கல் ஓட்டியாச்சு. ஓகேங்களா? நைட்டு தூக்கமே இல்லைங்க. காலையிலே பாண்டிச்சேரி வர வேண்டியது. ஓகேங்களா? இப்போ மணி கரெக்டாக 4, 4:30 ஆகும். ஓகேங்களா? அங்கே வந்து 12:30 1 மணிக்கு எடுத்த வண்டி, 12:30 மணிக்குன்னு நினைக்கிறேன் வேலூர்லேருந்து. ஓகேங்களா? இங்கே ஹோட்டலில் வந்து விட்றதுக்கு அதான் 3, 3:30. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ போய் ஒயிட் டவுனில் ட்ராப் பண்ணிட்டு கஸ்டமரை. ஓகேங்களா? இதை போட்டிருக்காங்க பாருங்க. நான் போய் சொன்னால் கூட போர்ட்லேயே போட்டுக்கிறாங்க. மீல்ஸ் வந்து 120 ரூபாவும். ஆமாம், அதே ஹோட்டல் தான். 120 ரூபா மீல்ஸு, 140 ரூபா பிரியாணின்னு போட்டுக்கிறாங்க. ஆஃபரில் போட்டுக்கிறாங்க. ஆனால் உள்ள 180 ரூபா. ஓகேங்களா? அப்புறம் fried rice, cool drinks, fresh juice எல்லாமே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரேட்லாம் பார்த்துங்க. உங்களுக்கு யாருன்னா ரூம் வேணும்னா இந்த ஹோட்டலை செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே பாய். நான் போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு கஸ்டமரை சேஃபாக வேலூர் போய் சேர்றேன்.